தூத்துக்குடி திரேஷ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் தூண்டில் வளைவு முறையாக அமைத்து தராத தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறையை கண்டித்து வடபாகம் நாட்டுப்படகு பஞ்சாயம் அனைத்து மீனவ மற்றும் சங்கக்குழி சங்கங்களின் கூட்டமைப்பினர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி திரேஷ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள் மற்றும் பைபர் படகுகள் மூலம் மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திரேஷ்புரம் கடற்கரையில் தமிழக அரசின் பொதுப்பணித்துறை சார்பில் அமைக்கப்பட்ட தூண்டில் வளைவு முறையாக அமைக்கப்படாமல் ஒரு பகுதி பாதி அளவு தூண்டில் வளைவு போடப்பட்டு மீதி தூண்டில் வளைவு அப்படியே முழுவதுமாக போடாமல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காற்று மற்றும் கடல் சீற்றம் ஏற்படும் காலங்களில் நாட்டுப்படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்து பாதிக்கப்பட்டு வருகின்றது. எனவே மீனவர்கள் பாதிக்காத வண்ணம் தூண்டில் வளைவு முறையாக அமைத்து தர வேண்டும் என தமிழக அரசு மீன்வளத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகியவற்றிற்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் இதுவரை நிதி ஒதுக்கப்படாமல் அந்த பணி அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு மீன்வளத்துறை தூண்டில் வளைவை முறையாக அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி இன்று திரேஷ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதன் காரணமாக மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மற்றும் பைபர் படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு தூண்டில் வளைவு முறையாக அமைத்து தர வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மீன்வளத்துறையே, மீன்வளத்துறையே. அக்கறை கோல், அக்கறை கோல், அக்கறை கோல், அக்கறை கோல். மீனவன், மீனவன் மீது அக்கறை கோல். கசக்குதா, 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 கசக்குதா. தூண்டில் வளைவை முடிப்பதற்கு, தூண்டில் வலையை முடிப்பதற்கு. கசக்குதா, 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 கசக்குதா. ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், மாட்டோம், உறங்க மாட்டோம். ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம். வெற்றி காட்டும் நிச்சயம்.
தூண்டில் வளைவு என்ப பணி என்பது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய பொதுப்பணித்துறையால் ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டில் அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பழனியாண்டி முன்னிலையிலும் அன்றைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொடங்கப்பட்டது. ஒரு தூண்டில் வளைவு அமைக்க வேண்டுமென்றால் இந்திய கடல்சார் நிறுவனத்திடம் ஒப்புதல் வாங்க வேண்டும். அந்த கடல்சார் நிறுவனம் ஐஐடி ஆனது தூண்டில் வளைவு பணிக்காக திரேஸ்புரத்தினுடைய வடபகுதியில் ஆயிரத்தி ஐம்பது மீட்டரும் தென்பகுதியில் ஐநூத்தி முப்பத்தி ஐந்து மீட்டரும் நிறைவு செய்து கொள்ளுங்கள் என்று திட்ட ஆணையை வழங்கியது. ஆனால் பணி நடைபெற்ற போது வடபகுதியில் ஐநூ ஆயிரத்தி ஐம்பது மீட்டர் முழுமை பெற்ற நிலையில் தென்பகுதியில் ஐநூத்தி முப்பத்தி ஐந்து மீட்டருக்கு பதிலாக இருநூத்தி ஐம்பது மீட்டர் மட்டுமே வேலை பணி நடைபெற்றது.
பணி நிப்பாட்டப்பட்ட போது அர துறை சார்ந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது அதற்குரிய பணம் பற்றவில்லை, நிதி பற்றவில்லை, ஆகவே இந்த பணியை நாங்கள் பாதியில் நிறுத்துகிறோம் என்று காரணத்தை கூறினார்கள். நாங்கள் விடவில்லை. உடனடியாக அங்கு இருந்த அவர்களுடைய வாகனங்களை மறித்து வைத்திருந்தோம். அதன் பின்பு அன்றைய அமைச்சர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் அனைவரும் கலந்து பேசி, நீங்கள் இந்த பணியை நிறைவு செய்ய விடுங்கள், நாங்கள் மீண்டும் உங்களுக்கு இந்த பணிக்கான நிதி ஆணையை பெற்றுத் தருகிறோம் என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் அன்று அந்த பணியை நிறைவு செய்ய நாங்கள் சம்மதித்தோம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்று இந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய அவல நிலைக்கு இந்த மீனவர்கள் தள்ளப்பட்டுள்ளோம். காரணம் என்ன காரணம் என்றால், அதன் பிறகு வந்த பத்தாண்டு கால ஆட்சி என்பது கிடப்பில் போடப்பட்டு விட்டது. அதன் பிறகு தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்பது கடலில் எந்த காரணத்தை கொண்டும் தூண்டில் வளைவு பணி அமைக்கக்கூடாது என்று ஒரு இடைக்கால தடையை வழங்கியது. அதன் பிறகு இந்த அரசு பொறுப்பேற்ற பின்பு அந்த இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் வரை சென்று தடையை நீக்கியது. தடையை நீக்கிய பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளையும், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அமளிபுரம், ஆனந்தலை, பெரியதாழை, உவரி வரை தூண்டில் வளைவு பணி நிறைவு பெற்றுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இந்த பணியானது என்ன காரணத்திற்காக முழுமை பெறவில்லை என்ற கேள்வி எங்களுக்கு எழுந்துள்ளது. கடந்த முறை சட்டமன்ற தொகுதியினுடைய பிரச்சார பயணத்திற்கு வந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய பிரச்சார வாக்குறுதியிலேயே திரேஷ்புரம் தூண்டில் வளைவு முழுமை பெற்று தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். இதே இடத்தில் இருந்து நாங்கள் கேட்பதெல்லாம், இந்த மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய அமைச்சர்கள் இங்கே இருக்கிறார்கள். மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் இருக்கிறார், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் இருக்கிறார். அதைவிட முத்தாய்ப்பாக தமிழகத்தை ஆளக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய அன்புக்குரிய சகோதரி இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் மூவரும் ஒரு சேர மாண்புமிகு முதலமைச்சரினுடைய நேரடி கவனத்திற்கு கொண்டு சென்றீர்கள் என்றால் இந்த மீனவர்களின் கண்ணீர்கள் துடைக்கப்படும், இந்த அவல நிலை மாற்றப்படும். ஆகவே உங்கள் சார்பாக, ஊடகத்தின் சார்பாக, பத்திரிகையாளர்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உடனடியாக இந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக நீங்கள் மா மாநில முதலமைச்சரினுடைய நேரடி கவனத்திற்கு கொண்டு சென்று அடுத்த மாதமே இந்த பணியை நிறைவேற்றி தருமாறு உங்களை அன்போடு வேண்டி உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கப்படலைன்னா அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க?
அடுத்த கட்டம் ஆலோசனை குழு கூட்டம் கூடி முடிவெடுத்து அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம் என்ன என்பதை நாங்கள் முடிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.